என் உடம்பு தோலை உங்க காலுக்கு செருப்பா தச்சு போட்டா கூட இந்த அன்புக்கு ஈடாகாது. ஆனா ஒண்ணு, நான் சாகிற வரைக்கும் ஒண்ணு மட்டும் என்னால நிச்சயமா செய்ய முடியும், அது உங்களுக்கு உண்மையா இருக்கிறது. ஒரு காட்டுக்கு ரெண்டு பேரும் வேட்டைக்கு போறாங்க. இந்த காட்டுல மானு, முயல், யானை, மயில், இந்த காக்கா, கழுகு. அதுல ஒருத்தர் வந்து இந்த வில் அம்பு எடுத்துக்கிட்டு வேட்டைக்கு போறார். இன்னொருத்தர் வந்து அந்த வேலுன்னு சொல்லுவாங்கல்ல, ஈட்டி, அதை எடுத்துக்கிட்டு வேட்டைக்கு போறார். அந்த வில் அம்பு கொண்டு போனவர் ஒரு முயல் அடிச்சு தூக்கிட்டார். அந்த ஈட்டி கொண்டு போனவர் ஒரு யானையை எய்ம் பண்றாரு. யானையை எய்ம் பண்றாரு, எய்ம் பண்றாரு, மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் திரும்ப ஊருக்குள்ள வராங்க. ஒருத்தர் கையில முயலோட, இன்னொருத்தர் கையில வெறும் வேலோட. இப்போ இந்த ரெண்டு பேர்ல யார் அச்சீவர்னு நினைக்கிறீங்க? யாரு கெத்துன்னு நினைக்கிறீங்க? அந்த யானையை எய்ம் பண்ணி தவற விட்டார்ல, அவர் தான் அச்சீவர். இது நான் ஏன் சொல்றேன்னா, நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்லை நண்பா. நம்மளால எதை ஜெயிக்கவே முடியாதோ அதை.